ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான மகேந்திரா டூரிஸ்டர் வேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லியிருக்கேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா கண்டிஷன். இதே கண்டிஷன்லேயும் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வரைக்குமே கம்பெனியில் தாங்க சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க. லாஸ்ட் டைமாக ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட சர்வீஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஆயில் சர்வீஸு, சென்ட்ரல் செக்கப் ஃபுல்லாகவேவும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ரெண்டே ஓனர் தாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல்னால் ஒரு தேர்ட்டிலேருந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்குள்ளே இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் சம்திங் தாங்க ஓடி இருக்குது. வெறும் ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி பக்கத்தில் சிக்கல்ன்ற ஊரில் தாங்க இருக்குது. மேலுமே வண்டி தரமாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. பக்காவாக இருக்குங்க வண்டி. ரெண்டு ஓனர்ன்றதுனால எந்த ஒரு சின்ன டென்ட்டு ஸ்க்ராட்ச் கூட கிடையாதுன்னா கம்பெனிலேருந்து வந்துச்சோ எப்படியோ அப்படியே இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி வண்டி ஒன்று சொல்லியிருந்தாரு. எக்ஸ்டர்னலாக ஆடியோ, வீடியோ, லைட்டிங் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு டுவெல் இன்ச்சு சப் ஊப்பர் போட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் ரெண்டு கிறிஸ்டல் பால் வந்துடும். ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா வண்டி கண்டிஷன். இதே கண்டிஷனுக்கே இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. பாருங்கள், குவார்டர் கிளாஸ் லைட்டிங்கு, ஃப்ரண்ட் எக்ஸ்டர்னலாக ரெண்டு பல்பு, ரொம்ப நீட்டாக இருந்தது வண்டியவும். பெரிய ப்ளஸ்ஸே ரெண்டு ஓனரு, பக்காவான சர்வீஸ் ரெக்கார்டு, அதுதான் இருக்கிறதுலே பெரிய ப்ளஸ்ஸேவும். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. நீங்கள் எந்த ஊர் பா இருந்து பார்க்குறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமும், இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒன் இயரும் உங்களுக்கு லைவில் வந்துருங்க. எடுத்து மூ ரெண்டு மாதமும் மூணு மாதமாக தான் ஆகுது எஃப்சி எடுத்து அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவில் வந்துருங்க. அவங்க டேக்ஸ் வந்து உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துடும்.
நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைனா தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார்.
உங்களுக்கு இதே மாதிரி மேலும் கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போனா தான் அடுத்து நான் போடுற கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ஆடியோ பார்த்தீங்கன்னா மதர் போர்டே வந்து செரியில் போட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பிரேக் வந்துடும். இந்த மாதிரி இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டர்போ இன்ஜின் வந்துடும். பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. பிஎஸ் ஃபோர் மாடலு. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அந்த அமௌண்ட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா கண்டிப்பாக நேரில் வரணும்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கல்ன்ற இடத்துல இருக்குங்க.